வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பாலேருந்து எடுத்தது ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது நம்ம படிக்கிறத அப்படியே நீங்கள் கேட்டுக்கலாம், இதில் விளக்கம் வந்து சொல்ல வேண்டியது இருக்காது. கடவுள் சர்வ ஜீவதயாபரன், சர்வ வல்லமையுடையவன். ஆகையால் நம்மையும் சர்வ ஜீவதயையுடையவர்களாய் சர்வ வல்லமையையும் பெற்றுக்கொள்ளும்படி மனித தேகத்தில் வருவித்தார். ஞானிக்கு தயவு அதிகப்பட்டிருக்கிறபடியால் கேளாத கேள்வி முதலிய மகா அற்புதங்களான இறந்தாரெழுதல் முதலிய அற்புத வல்லமையை பெற்றிருக்கின்றார். எந்த ஜீவர்களிடத்தில் தயாவிருத்தியாகிய அருள் விசேஷம் விளங்குகின்றதோ அந்த ஜீவர்களிடத்தில் கடவுள் விளக்கம் விசேஷமாய் இருக்கும், மற்றவரிடத்தில் காரியப்படாது. ஆதலால் மலஜல சங்கல்ப காலங்கள் தவிர மற்ற காலங்களில் கடவுளிடத்தில் அன்பும் ஜீவர்களிடத்தில் பக்தியும் செலுத்த வேண்டும். சிம்பிளாக நான் ஒரு இது கொடுத்துட்றேன். கடவுள் வந்து சர்வ ஜீவ தயாபரன், சர்வ இயக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவர், சர்வ வல்லமையும் உடையவர். பிரபஞ்சத்தில் அவர் சர்வ வல்லமை உடையவர், எது வேண்டாலும் அவரால் வந்து செய்ய முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மையும் வந்து அந்த அளவுக்கு வந்து அவரை போலவே வந்து நம்முடைய இயற்கை தன்மையான கருணை வந்து கருணை உள்ளவர்களாகவும் சர்வ வல்லமை அவரை மாதிரியே நமக்கு வந்து அந்த வல்லமை சர்வ வல்லமை பெற்றுக்கொள்ளும்படியும் வந்து பார்த்திங்கன்னா மனித தேகத்தில் வந்து நமக்கு வந்து பிறப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதான் மனித தேகத்தில் நம்மளை வந்து வருவித்திருக்கிறார். அதனால் ஞானிகளுக்கு வந்து, அதாவது சுத்த சன்மார்க்க ஞானிகளுக்கு தயவு அதிகப்பட்டிருக்கிறபடியால் கேளாத கேள்வி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஞானிக்கு வந்து பார்த்திங்கன்னா இரக்கத்தன்மை அதிகமாக இருக்குன்றதுனால பிரபஞ்சத்தில் வந்து கேளாத கேள்வி, இது வந்து பார்த்திங்கன்னா சமய மதம் இத்தனை வருஷமாக இல்லாத கேட்க முடியாத பல விதமான கேள்விகளெல்லாம் வந்து அவங்க உள்ளுக்குள்ளவே கேட்டு கேட்டு சத்விசாரம் முதலிய விஷயங்களை செய்து வந்து பார்த்திங்கன்னா சுத்த உஷ்ணம் உண்டாக்கி தேக சித்திகளை பெற்றுக்கொண்டு பலவிதமான சித்திகளை பெறுறாங்க அவங்க. அதுதான் இறந்தாரையே எழுப்பக்கூடிய வல்லமை பெற்றவர்களை தான் சுத்த சன்மார்க்க ஞானிகள் அப்படின்னு சொல்றது. அதுதான் அற்புத வல்லமை பெற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்றார் அவரு. எந்த ஜீவர்களிடத்தில் தயாவிருத்தியாக அருள் விசேஷம் விளங்குகின்றதோ அந்த ஜீவர்களிடத்தில் கடவுள் விளக்கம் விசேஷமாயிருக்கும். அப்போது நம்ம ஜீவர்கள் நம்மெல்லாம் இருக்கோம். ஜீவர்கள்னு எந்த தேகத்தில் நம்ம வந்து ஆன்மாக்கள் வந்து இது எடுக்குதோ பிறவி எடுக்குதோ அது வந்து ஜீவர்கள்னு சொல்லுவோம். இப்போ மனித தேகங்கள் நம்மெல்லாம் வந்து ஜீவர்களாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜீவர்களிடத்துல வந்து எந்த ஜீவர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தயா இரக்க குணம் வந்து அதிகமாக இருக்கோ அப்போ அவர்களிடத்துல வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய விளக்கம், அந்த கடவுள் தன்மை வந்து அதிகமாக வந்து காரியப்படும். அதான் விசேஷமாக இருக்கும். அவங்க இடத்துல பார்த்திங்கன்னா அந்த கடவுளுடைய தன்மையை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மற்றவரிடத்துல அது வந்து இருக்காது. இப்போ கொலை பண்ணுறவங்க, புலை கொலை செய்கிறவங்க, சாப்பிட்றவங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுளுடைய தன்மை வந்து அதில் வந்து இருக்காது அவங்கக்கிட்ட. அதுதான் அவர் தெளிவாக சொல்கிறது. அதனால் வந்து மலஜல சங்கல்ப காலங்கள் தவிர்த்து மற்ற எல்லா நாள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே வந்து அன்பும் ஜீவனிடத்தில் பக்தியும் செலுத்த வேண்டும் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறார். நன்றி.